இந்தியாவுக்கு போறோம்னு நான் ஹாப்பியா இருந்தா என் ஹஸ்பண்ட் வந்து எப்படியோ ஒத்த கால்ல நின்னு என்ன டிக்கெட் போட வச்சு இப்ப நீ நினைச்சதை சாதிச்சிட்டலங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ, நான் எதை பண்ணாலும் ஒரு காரணம் இருக்கும்ல. சோ இங்க இருந்து நம்ம ஊருக்கு போறதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும். சோ முடிஞ்சா என்ன காரணம்னு கெஸ் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு, உங்க அம்மா அப்பா நினப்பு வந்தனால அவங்கள பார்க்க தானே நீ போறேன்னு என் ஹஸ்பண்ட் கேட்க, அது வேணா கரெக்ட் தான், ஆனா மெயினான காரணம் அது இல்லைன்னு சொல்லிட்டு, தங்கம் விலை ராக்கெட் வேகத்துல ஏறுதுன்னு போன மாசம் புலம்பிட்டு இருந்தேன்.
அது
சோ இந்தியா போய் கோல்ட் ஷாப்பிங் பண்ண தானே போறேன்னு என் ஹஸ்பண்ட் கேட்க, ஐயோ அதெல்லாம் இல்லைன்னு நான் சொன்னா என் நிம்மதி போச்சு, என் தூக்கம் போச்சுன்னு ஹோல் ட்ரிப் தனியாவே ஏதோ பேசி புலம்பிட்டு வராங்க. கடைசியா chennai யே ரீச் ஆயிட்டோம். இப்பயாவது என்ன காரணம்னு சொல்லுன்னு என் ஹஸ்பண்ட் கேட்க நேரா பெசி பீச்சுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். அட பீச்சை பார்க்க தான் வந்தியா, நம்ம இருக்க ஊர்லயே நிறைய பீச்சஸ் இருக்குல்லன்னு என் ஹஸ்பண்ட் ரொம்பவே சலிச்சுக்கிட்டாங்க. பீச்சஸ் வேணும்னா எல்லா இடத்துலயும் இருக்கலாம், ஆனா இந்த மாதிரி மசாலா கடலை அதுவும் கேரட் வெங்காயம் மாங்காலாம் போட்டு கிடைக்குமான்னு நான் சொன்னா, அடிப்பாவி இந்த கடலை சாப்பிடதான் chennai வரணும் வரணும்னு என்ன டார்ச்சர் பண்ணி கூட்டிட்டு வந்தியான்னு என் ஹஸ்பண்ட் அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க.